வெல்கம் டு பாலாகாட்ச் இப்போ நீங்கள் பார்க்குற காரைங்க போலில் பிக்கோ அப்படிங்கிற காரை பற்றி தான் பார்க்குறோம் மாங்க வீடியோக்குள்ளே போகலாம் கார் பார்த்தீங்கன்னா போல பிக்கோ என்னோடய மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்து மாடல் இதோட வேரியன்ட் பார்த்தீங்கன்னா டைட்டானியம் அப்படிங்கிற வேரியன்ட்டு தான் ஓனர் பார்த்தீங்கன்னா ஒரு ஓனர் தான் வரும்னு இருக்காங்க இந்த வண்டிக்கு இது ஒரு பெட்ரோல் வண்டி தான் கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி முப்பத்தி ஏழாயிரம் கிலோமீட்டர் ரன்னிங் ஆயிருக்கு நேஷனல் சர்வீஸில் கடவுளோட வண்டி வரும்னு இதுக்கு இன்சூரன்ஸுன்னு பார்த்தீங்கன்னா பத்து ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் இன்சூரன்ஸ் எடுத்து வச்சிருக்காங்க காரோட பிரைஸ் என்ன சொல்கிறாங்கன்னா ரெண்டு லட்சத்தி அறுபதாயிரருவா சொல்கிறாங்க ரேட் குறைக்க முடியும்னு சொல்லியிருக்காங்க குறைச்சி பேசி இந்த காரை பயம் பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க ஏசி வந்துடும் பவர் ஸ்டேடிங் பருண்டோ ஏபிஎஸ் வந்துடும் ஏர் பேக்கு டபுள் ஏர் பேக் வந்துடும் சீட் கவர்லாம் பார்த்தீங்கன்னா நியூ கார் தான் போட்டிருக்கு டயர் பேன் பார்த்திங்கன்னா போர் டயர்மே ஒரு தொண்ணூறு சதவீதம் நல்லாயிருக்கும் அப்படின்ட்டு இருக்காங்க கார் பார்க்குற இடம்னு பார்த்தீங்கன்னா தர்சன்கார் சீரோடு அப்படிங்கிற இடத்துல தான் அந்த கார் பார்க்க முடியும் டிஎன் முப்பத்தெட்டு பிபி ஐம்பத்தெட்டு அறுபத்தெட்டு அப்படிங்கிற